Devotional சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா, நம்முடைய கடன் பிரச்சனைகள் சீக்கிரம் தீர வேண்டும் என்றால் இந்த நேரத்தில் நம்மால் முடிந்த கடன் தொகையை சிறிதளவு கொடுத்தால் கண்டிப்பாக நம் கடன் தொகை சீக்கிரம் விரைவில் குறையும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த நேரம் என்னதுன்னா மைத்ரயே முகூர்த்த நேரம். இந்த மாசி மாதம் மைத்ரயே முகூர்த்த நேரம் எப்போ வந்திருக்கு, எந்த நேரத்தில் வந்திருக்கு என்பதை இந்த பதிவுல பார்க்கலாம். சேனல் subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடன் சுமை குறைய நம்மை பிடித்த கண் திருஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம் எல்லாம் நம்ம விட்டு விலக தேய்பிறை அஷ்டமி திதியில் பைரவர் வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பான பலனை கொடுக்கும். அதிலும் இந்த தேய்பிறை அஷ்டமி திதியோடு சேர்ந்து கடனை அடைக்கக்கூடிய மைத்ரேய முகூர்த்த நேரமும் நமக்கு வந்திருக்கு. இப்படி ஒரு அதி அற்புதமான நாள்ல மேலும் ஒரு சிறப்பு இருக்கிறது. இந்த நாளில் மொத்தம் நான்கு இரண்டு என்ற எண்கள் வந்திருக்கிறது. நான்கு இரண்டையும் ஒன்றாக கூட்டினால் எட்டு. எட்டு என்பது அஷ்டமிக்கு உரிய எண். அமாவாசை முடிந்து வரக்கூடிய எட்டாவது திதி வளர்பிறை அஷ்டமி திதி. பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய எட்டாவது திதி தான் தேய்பிறை அஷ்டமி திதி. இத்தனை சிறப்புகளையும் உள் அடக்கிய இந்த நாள்ல நாம் பரிகாரம் செய்தால் அதன் மூலம் நிச்சயம் முழு பலனை நம்மால் பெற முடியும். இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் எப்பொழுது வருகிறது, கடன் சுமை அடைய என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவுல பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணா உங்களுக்கு புரியாது, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் இன்று, அதாவது வியாழக்கிழமை இன்று நள் இரவில் தான் மைத்ரேய முகூர்த்த நேரம் வந்திருக்கிறது. இன்றைய தினம் ஏழு முப்பது மணிக்கு மேல் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று கட்டாயம் கால பைரவரை வணங்கிவிட்டு கடன் சுமையிலிருந்து வெளிவர வேண்டும். சின்னதாக பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். உங்களால் முடிந்த விஷயங்களை அந்த கோவிலுக்கு நீங்க செய்யலாம். பைரவருக்கு என்ன தேவையோ, என்னென்ன சிறப்பு என்பதை நிச்சயம் நாம் எல்லோரும் அறிந்த ஒன்றுதான். கால பைரவருக்கு அரளிப்பூன்னா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. எலுமிச்சம்பழம், அரளிப்பூ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று கோவிலுக்கு வாங்கி கொடுத்துட்டு வாங்க. இன்று நள் இரவு பதினொன்று ஐம்பத்தி ஒன்று அந்த நேரத்துல தான் மைத்ரேய முகூர்த்த நேரம் வந்திருக்கு. இன்று நள்ளிரவு பதினொன்று ஐம்பத்தி ஒன்று மணி முதல் நாளை இருபத்தி ஒன்னாம் தேதி அதிகாலை இரண்டு இரண்டு மணி வரை இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் இருக்கிறது. இதுல மைய பகுதி அப்படின்னு பார்த்தோம்னா பன்னி பன்னெண்டு முப்பத்தி நாலு மணி முதல் ஒன்று பதினேழு வரை மைய பகுதி நேரம் இருக்கிறது. இந்த நேரத்தை தான் அதிசக்தி வாய்ந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் என்று சொல்வாங்க. நள்ளிரவில் மைத்ரேய முகூர்த்த நேரம் வந்திருக்கு சரி, ஆனா நம்முடைய கடன் எப்படி நம்ம கொடுக்க முடியும் அப்படின்னு தான் நீங்க யோசிக்கிறீங்க. அதுக்கும் ஒரு வழி இருக்கு. குறிப்பிட்ட நபருக்கு ஜிபே மூலம் பணம் செலுத்த முடியும் என்றால் நீங்கள் இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
குறிப்பிட்ட அந்த நபருக்கு கடன் தொகையை குறிப்பிட்ட இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் திருப்பி கொடுக்கும் பொழுது நம்முடைய கடன் சுமையானது விரைவாக குறையும் என்பது நம்பிக்கை. அதற்கும் வாய்ப்பு இல்லை என்பவர்கள் ஒரு கவர்ல யாரிடம் நீங்க கை நீட்டி கடன் வாங்குனீங்களோ அவர்களுடைய பெயரை எழுதி அந்த கவருக்குள் உள்ள ஒரு குறிப்பிட்ட தொகையை வைத்து மடித்து விடலாம். அதை அப்படியே கொண்டு போய் உங்க பூஜை அறையில வச்சிடலாம். அந்த நேரத்தில் குறிப்பிட்ட நபரிடம் அந்த கடனை திருப்பி கொடுத்ததாக அர்த்தமாகிவிடும். இது முதல் பரிகாரம். இதை கடனை சீக்கிரம் அடைக்க நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். இரண்டாவது பரிகாரம் என்னன்றதை நம்ம பார்க்கலாம். வாங்கிய கடனிலிருந்து ஒரு தொகையை தான் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் திருப்பி கொடுத்திருக்கின்றோம். ஆனால் மொத்த கடனும் சீக்கிரம் அடைய வேண்டும் என்றால், அதாவது ஒரு அஞ்சு லட்சம் கடனுக்கு நீங்க ஐந்தாயிரம் ரூபாய் மட்டும் கொடுத்தால் போதுமா? மீதி கடனை எப்படி அடைப்பது? அதற்கான பரிகாரமும் இருக்கிறது. அதையும் நீங்கள் மேலே குறிப்பிட்டுள்ள இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் தான் வீட்டில் இருந்தபடி இந்த பரிகாரம் செய்தால் நல்ல பலனை கொடுக்கும். தேய்பிறை அஷ்டமி என்றாலே அது வழிபாட்டில் மிளகிற்கு மிக மிக முக்கியத்துவம் இருக்கு. வீட்டில் மிளகு தீபம் ஏற்றக்கூடாது. ஆனால் மிளகை வைத்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதற்கு தேவையானது ஒரு மண் அகல் விளக்கை எடுத்துக்கோங்க. ஒரு கட்டி கற்பூரத்தை வச்சிருங்க. அந்த மண் அகல் மேல ஒரு கட்டி பச்சை கற்பூரத்தை வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கையில எட்டு மிளகை எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கும் கடன் சுமை சீக்கிரம் தீர வேண்டும் என்று பைரவரிடம் மனதார பிரார்த்தனை செய்து அந்த எட்டு மிளகையும் நீங்க கற்பூரம் எரிச்சிருக்கீங்க இல்லையா, அந்த கற்பூரத்துல இந்த எட்டு மிளகையும் போற்றணும். அக்னி தேவனையும் கால பைரவரை மனப்பூர்வமாக பிரார்த்தனை செய்து என்னுடைய கடன் இந்த மிளகு வெடித்து சிதறுவது போல வெடித்து சிதற வேண்டும், கடன் தொல்லையிலிருந்து நான் சீக்கிரம் வெளிவர வேண்டும் என்று மனம் உருகி பிரார்த்தனை செய்து கொண்டால் நிச்சயம் உங்கள் கடன் சுமையிலிருந்து சீக்கிரமாக வெளிவர அந்த இறைவன் நல்லாசியை வணங்குவான். கற்பூரம் எரிந்து முடியும் வரை நீங்கள் பிரார்த்தனையை வைக்கலாம். கற்பூரம் எரிந்து முடிந்தவுடன் மீதம் இருக்கும் சாம்பலை உங்கள் வீட்டிற்கு வெளியில் கொட்டிடலாம். கற்பூரத்தில் மிளகு போட்டு செய்ய வேண்டிய இந்த பரிகாரத்தை வீட்டில் மைத்ரேய முகூர்த்த நேரத்துல செய்யுங்க. முடிந்தால் மைத்ரேய முகூர்த்தத்தின் நடுப்பகுதி என்று குறிப்பிட்டிருக்கும் இல்லையா, அந்த நேரத்துல கூட நம்ம இந்த பரிகாரத்தை செய்யலாம். அது வந்து இன்னும் அதி அற்புதமான பலனை உடனடியாக பெற்றுத்தரும் என்று சொல்லியிருக்காங்க. ஆனா எல்லாரும் அந்த நடுராத்திரில இதை மனசுக்குள்ள வச்சுட்டு எந்திரிப்பீங்களான்னு எனக்கு தெரியல. எந்திரிக்க முடியும் என்று நினைப்பவர்கள் இந்த மைய பகுதி நேரத்தை நீங்க தவற விட்டுறாதீங்க. அந்த மைத்ரேய மைய பகுதி நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு முப்பத்தி நாலு முதல் அதிகாலை பன்னெண்டு முப்பத்தி நாலு முதல் ஒன்று பதினேழு வரை அந்த நேரத்துல நம்ம இந்த பரிகாரத்தை செஞ்சிடணும். இல்லை அந்த நேரத்துல எங்களால எந்திரிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இன்று நள் இரவு பதினொன்னு ஐம்பத்தொன்னுல mytraya முகூர்த்த நேரம் ஆரம்பமாயிருக்கு. அந்த நேரத்துல கூட இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு நீங்க உங்களுடைய வேலைகளை பார்க்கலாம். இந்த எளிய ரெண்டே ரெண்டு பரிகாரம் தான், சூப்பரான எளிமையான பரிகாரம். கண்டிப்பா நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. உங்கள் கடன் சுமையிலிருந்து நீங்க சீக்கிரம் வெளிவருவீங்க. நம்பிக்கையுடன் செஞ்சு பாருங்க.